தம்பி கிரண், அண்ணன் எங்கப்பா வீட்லயே காணோம்?
நல்லா கேட்டீங்க போங்க. அவன் என்னைக்குப்பா வீட்டில் இருந்தால்? அவன் வீட்டில் இருந்தால் தான் ஆச்சரியப்படணும்.
அண்ணன் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சரியா? மரியாதையா பேசணும்.
சும்மா இருங்கப்பா. அவன் இப்போ எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுற்றிக்கிட்டு இருப்பான். நம்ம விளையாடலாம்ப்பா. சாபு என்னடா என்னை பற்றி ஏதோ பேசிக்கிட்டு இருக்க? ஐயோ, அதுக்குள்ளே வந்துட்டானா?
கிஷோர், காலையிலேருந்து எங்கப்பா போனா? உன்னை வீட்லயே காணோம்.
வெளியே ஃப்ரெண்ட்ஸோட போயிருந்தேன்ப்பா. வெட்டியாக கதை பேச போயிருந்தான்ப்பா. அதை தான் இப்படி ஜென்டலாக சொல்கிறான். பேசுடா பேசு, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். என்னோட பிஸ்னஸ் பிளான் மட்டும் ஒர்க் அவுட் ஆயிருச்சுன்னு வை, அப்புறம்லாம் நீ கூட என்னை பார்த்து பேசவே முடியாது. இப்போ சொல்றியே வாடா போடான்னு, இனி பாரு சார் சார்னு கூப்பிடுவேன். இப்போ பார்த்தீங்களாப்பா இவனுக்கு?
இன்னும் எவ்வளோ நாள் தான்ப்பா பிஸ்னஸ் ஐடியான்னு சொல்லிக்கிட்டே இருக்க போற? நீயும் ரெண்டு வருஷமா சொல்ற, இன்னும் எதுவும் செஞ்ச மாதிரி தெரியலையே.
எனக்குன்னு ஒரு டைம் வரும்பா, அது இன்னும் வரல, அதுக்கு தான் வெயிட்டிங். வந்துருச்சுன்னு வைங்க, இந்த ஊரே என்னை பார்த்து மூக்கு மேலே விரல வைக்கிற அளவுக்கு பெரிய ஆளாயிருவேன்.
நிர்மலா, இங்கே வா.
சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க? கிச்சன்ல எவ்வளோ வேலை கிடக்கு.
அதெல்லாம் கிடக்கட்டும், அந்த பைபிள் எடுத்துட்டு வா.
நாங்கள் சாப்பிட்ட நேரத்தில் இப்போ எதுக்கு பைபிள் எல்லாம் கேட்குறீங்க?
ஒரு விஷயமாதான் கிரண், இதுல நீதிமொழிகள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள் எடுத்து படி.
ஏன்பா உங்களுக்கு படிக்க தெரியாதா?
சொன்னதை மட்டும் சரியா கண்ணா?
ஓகே. இன்று நடக்கப் போவதே தெரியாது, நாளை நடக்கப் போவதை அறிந்தவன் போல பெருமையாக பேசாதே. ஓஹோ அண்ணா, பாத்தியா, உன்னை பத்தி ஏசப்பா எப்போவோ எழுதி வச்சுட்டாங்க. உன்னை உன்னுடைய வாயல்ல மற்றவர்களுடைய வாய் புகழட்டும், உன் நாவல்ல வேறொருவர் நா போற்றட்டும். அப்பா ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. நானே அண்ணன் கிட்ட சொல்றேன்ப்பா, ப்ளீஸ்.
ம் சொல்லு.
இன்னைக்கு என்ன நடக்குன்னே தெரியாது, அதுக்குள்ள நீ பிஸ்னஸ்ல எப்படி சாதிப்பேன்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, நீ இப்படி ஒன்று நீயே பெருமையாக பீத்திக்காம நாலு பேர் சொல்கிற மாதிரி நடந்துக்கோன்னு சொல்கிறாருண்ணா.
இங்கே பாருப்பா கிஷோர், நாங்கள் சொல்கிறது இப்போ உனக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் புரிஞ்சுக்கப்பா. நீ படித்து முடிச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வேலைக்கு போயிருந்தா இந்நேரம் நீ கை நிறைய சம்பாதிச்சிருக்கலாம். பிஸ்னஸ் பண்ண போகிறேன், இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அந்த பிஸ்னஸ் போகிறேன்னு ஏதோ ஏதோ சொல்லி நாட்களை கடத்திக்கிட்டே இருக்கியே தவிர எதுவுமே செய்யலையேப்பா.
நாளைக்கு, அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள்னு போயிட்டே இருந்தா வருஷங்கள் ஓடிட்டே தான் இருக்கும் கிஷோர். இன்னைக்கு இந்த நிமிஷம் நீ என்ன செய்றியோ அதுதான் உன்னோட வாழ்க்கையை நிர்ணயிக்கும்.
அது மட்டும் இல்லைப்பா, நம்ம வீணாக்குற ஒவ்வொரு மணித்துளிகளுக்கும் ஒவ்வொரு நிமிடங்களுக்கும் ஒவ்வொரு வினாடிக்கும் கூட நம்ம கர்த்தரிடத்துல கணக்கு ஒப்புவிக்க வேண்டியது இருக்கும்.
அச்சச்சோ,
பார்த்து நடந்துக்கோப்பா.
என்னாச்சு?
எனக்கு தான் இன்னும் ஸ்கூலில் மேக்ஸே ஸ்டார்ட் பண்ணலையா, அப்புறம் நான் எப்படி ஏசப்பாக்கு கணக்கு கொடுப்பேன்?
இவன் வேற எப்பவும்.